வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி மூன்று, அறிவுடைமை, குறள் எண் நானூற்றி முப்பது. அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவிலார் என்னுடைய ரேனும் இலர். இந்த குறளில் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். அறிவுடையார் எல்லாம் உடையார். அறிவுடையவர் என்பவர் அனைத்து விதமான செல்வங்களும் உடையவராக கருதப்படுவார். அதை தான் வந்து சொல்கிறாங்க. எதுவுமே அவரிடத்தில் இல்லாட்டியும் கூட அப்படி நம்ம வந்து மறைமுகமாக பொருள் எடுத்துக்கணும். சரி, அறிவிலார் அறிவற்றவர்கள், என்னுடைய ரேணும் இலர், என்ன உடையவராக இருந்தாலும், எத்தகைய செல்வங்கள் உடையவராக இருந்தாலும் அவர் ஒன்றும் இல்லாதவராகவே கருதப்படுவர்னு சொல்கிறாங்க. கிறிஸ்பா என்ன இந்த குறள்லேருந்து புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அறிவுடையவர் எதுவுமே இல்லாமல் இருந்தாலும் அவர் வந்து அனைத்தும் உடையவராக கருதப்படுவர். அறிவற்றவர் என்ன உடையவராக இருந்தாலும், எத்தனை செல்வங்கள் உடையவராக இருந்தாலும் அவர் அறிவற்றவராகவே கருதப்படுவர். அதை தான் திருவள்ளுவர் அவங்க ரொம்ப அழகாக அந்த குறள் மூலமாக சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: அறிவுடையவர் எல்லாம் உடையவர் ஆவர், அறிவில்லாதவரோ என்ன உடையவராக இருப்பினும் ஒன்றும் இல்லாதவரே. நன்றி. நாளைக்கு வேறொரு குறளில் சந்திக்கலாம்.